ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். சீகன்பால் ஐயாவும் அவரோடு கூட வந்த மிஷினரியும் அவங்க யாரால் அனுப்பப்படுகிறார் என்று சொன்னால், அவங்க ரெண்டு பேரும் ஜெர்மனி தேசத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் அவர்களை அனுப்புகிறவர் யார் என்றால் டென்மார்க் தேசத்தை சேர்ந்த நான்காம் ஃப்ரெட்ரிக். அவர் தான் அங்கே என்ன செய்கிறாரு, அனுப்புகிறார். ஒரு மிஷினரி பாரத்தோடு, மிஷினரி தாகத்தோடு அங்கே இருந்ததான கிழக்கின் அந்த கம்பெனி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே டென்மார்க் அரசர் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த தரங்கம்பாடியில் இருக்கக்கூடியதான டென்மார்க் கிழக்கிந்திய கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, அது மட்டும் இல்லை அங்கே இருந்ததான அதிகாரிகள் எல்லாம் அந்த பகுதியில் அந்த இடத்துல ஒரு பெரிய மிஷினரி பணியை செய்ய வேண்டும் என்று அனுப்புகிறார்கள். ஆனால் அந்த கிழக்கிந்திய கம்பெனியில் வேலை பார்த்த அதிகாரிகளை எல்லாம் இதை குறித்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அவங்க இங்க வரக்கூடாது, எப்படியாகிலும் அவர்களை தடுக்க வேண்டும் என்று சொல்லி அவங்க பலவிதமான பிரயாசங்களை செய்தார்கள் என்று சொல்லி இந்த வரலாறை குறித்து படித்ததான புத்தகத்திலே நான் படித்த பொழுது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. ஒரு பெரிய அரசன் அவருடைய உத்தரவின் பேரில் வருகிறவர்களை அவர்களுக்கு கீழாக வேலை பார்க்கக்கூடிய, அவர்களுக்கு ஆளுகைக்குள்ளாக இருக்கிற இந்த டேனிஷ் தரங்கம்பாடியில் இருக்கக்கூடிய அந்த டென்மார்க் அதிகாரிகள் அவர்களை வரவிடாதபடிக்கு தடுத்து வேலைகளை செய்வதற்கு பல முயற்சிகளை அவர்கள் செய்கிறார்கள். பாருங்க, எப்படியாகிலும் அவர்கள் இங்க அவங்கள வர விடக்கூடாது, அவங்க இங்க வரக்கூடாது என்பதிலே அவர்கள் தீவிரமா இருந்திருக்கிறார்கள். அப்போ அங்க இருந்ததான டேனிஷ் கவர்னர் ஹாசியஸ் அப்படிங்கிறதான அந்த கவர்னர் இதை சுத்தமாக அவர் என்ன செய்யல, விரும்பவே இல்லை. அவங்க வரக்கூடாது என்பதற்காக அவர் என்ன செய்யறார் அப்படின்னா, அவர் ஏன் அப்படி பயந்தார் அப்படின்னா, வரக்கூடியவர்கள் அரசரால் அனுப்பப்படக்கூடியவர்கள், ஒருவேளை அவங்க இங்க வந்தாங்கன்னா நாம செய்கிற அட்டகாசங்கள், அட்டூழியங்கள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், உல்லாசமான வாழ்க்கை, அன்னைக்கு இருந்ததான தரங்கம்பாடி அந்த பகுதியில் இருந்ததான அந்த அதிகாரிகள் எல்லாருமே உல்லாசமாய் வாழ்ந்து வந்தார்கள். அப்ப பிரசங்க இங்க மிஷினரிகள் வந்தால் இதையெல்லாம் அவர்கள் கண்டிப்பார்கள், இதை குறித்து பிரசங்கிப்பார்கள், இதை குறித்து ஒரு அறிக்கையை மன்னருக்கு கொடுப்பார்கள், இதனால நமக்கு பெரிய ஆபத்து வரும் என்று அவர்கள் பயந்து போய் தான் என்ன பண்றாங்கன்னா, இந்த மிஷினரிகளை வரவிடாமல் தடுக்கிற வேலையை அவர்கள் செய்கிறார்கள். ஒருவேளை இப்படி நம்ம யோசிப்போமே, ஒருவேளை அந்த இருந்ததான அவங்க கடவுளுடைய பிள்ளைகளாக இருந்து பரிசுத்தமாய் வாழ்ந்திருந்தார்கள் என்று சொன்னால் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, வருகிற மிஷினரிகளை அன்போடு அழைத்திருப்பார்கள். ஐயா நீங்க தயவுசெய்து வாங்க, வந்து பாருங்க, இந்த மக்கள்லாம் இப்படி இருக்கிறாங்களே, இவங்களுக்கு நற்செய்தியை சொல்லுங்க, இப்படி வாழ்க்கையை நம்ம முன்னேற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம். ஆனா அங்க இருந்தவன் பூரா எல்லாம் பார்த்தீங்கன்னா உல்லாசமான வாழ்க்கை, மிகவும் ஆடம்பரமான வாழ்க்கை, அசுத்தமான வாழ்க்கை, இப்படி ஒரு பயங்கரமான ஒரு அசுத்தம் நிறைந்த வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து வந்ததுனால இந்த செயல்பாடுகளை எல்லாம் உளவு பார்த்து தகவல் சொல்வதற்காக தான் இந்த டென்மார்க் அரசாங்கத்தினுடைய அந்த அரசர் நான்காம் ஃப்ரெட்ரிக் இவர்களை அனுப்புகிறார் என்று அந்த கவர்னர் அவர் நினைக்கிறாரு. பாருங்க, அப்போனா அவங்க அதை வரலாறுகளை படிக்கும் பொழுது நிறைய அட்டுழியங்களை அவங்க செய்திருக்காங்க. நிறைய காரியங்களை, மோசமான விபச்சாரங்கள், அசுத்தங்கள், வேசித்தனங்கள், அருவருப்புகளை எல்லாம் செய்து உல்லாசமாக ஆடம்பரமாக வாழ்ந்து வந்ததான அந்த அதிகாரிகள் இவர்களை கண்டு பயந்து நடுங்கினார்கள். ஏன்னா இவர்கள் வந்து கண்டிப்பாக பிரசங்கம் செய்வார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். 1705ஆம் ஆண்டு தமிழகத்தினுடைய தரங்கம்பாடி அந்த பெயர், அதை குறித்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை நம்ம முடிந்தால் அடுத்த ஒரு காணொலியில் நம்ம அதை பதிவிடலாம். தரங்கம்பாடியை குறித்து பொறையார், தரங்கம்பாடி, சடங்கம்பாடி அப்புறம் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்கு. ஆனால் இந்த கிழக்கு கடற்கரையின் ராணி என்கிறதான ஒரு பெருமைக்குரிய நகரம்தான் இந்த தரங்கம்பாடி. ஏன்னா இதில் வந்து நிறைய விஷயங்கள் அதில் இருக்கிறது. அதை நம்ம என்ன செய்யலாம், கிட்டத்தட்ட 7 மாத பயணங்களுக்கு பின்பு தான் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த இடத்திற்கு அவங்க வருகிறார்கள். அப்போ சீகன்பால் அவங்க 7 மாதம் கடல்ல பிரயாணத்தின் போது பல போராட்டங்களை பார்த்தார். அந்த போராட்டம், கடல்ல வரக்கூடிய அந்த போராட்டங்களை பார்த்து பார்த்து மிகவும் நொந்து போயிருந்ததாக அங்கே அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்போ கடல் பிரயாணத்தின் போது சுகவீனமாகி இறந்து போனவர்களுடைய உடல்களை கடல்ல தூக்கி அவர்கள் வீசி இருக்கிறார்கள். அடக்கம் பண்ண முடியாத நிலைமை. ஏன்னா அவங்க டிராவல் கடல்ல வர்றாங்க, அங்கே மண்ணு கிடையாது, ஒன்றும் கிடையாது, புதைக்க முடியாது. அதனால அப்படி இறந்தவங்கள அப்படியே தூக்கி கடல்ல தூக்கி வீசுகிற காட்சிகளை கண்டு சீகன்பால் ஐயாவும் ரொம்ப ஒரு அதிர்ச்சி அடைந்து பயந்து போய், ஏற்கனவே அவர் கொஞ்சம் சுகவீனமானவர், ஏற்கனவே பல சூழ்நிலைகள் இருந்ததான அவர் அந்த அப்படிப்பட்ட நிலைமையில இருந்தார். ஆனால் எல்லாம் பயந்து போயிருந்தாரு. இந்த கடல்ல அவங்க பிரயாணம் செய்து வருகிறார்கள். அரசருடைய உத்தரவு அவங்க கையில் இருக்குது. அவர்கள் டென்மார்க் அரசர் எழுதி கொடுத்ததான அந்த அரசாங்க உத்தரவோடு கூட அவர் இந்த தரங்கம்பாடிக்கு வந்த பொழுது கூட அவரை வரவேற்பதற்காகவோ அல்லது அவரை போய் கட்டி தழுவி அவரை வாழ்த்தி வரவேற்று மாலை அணிவித்து நல்ல ஒரு மேல தாளங்களோடு அழைத்து வருவதற்கான ஒரு சூழ்நிலை அங்கே இல்லை. ஏன்னா இவங்க வர்றதே யாரும் விரும்பலையே அங்கே இருந்தக்கூடிய அதிகாரிகள். அப்படி இருக்கும் பொழுது இவர்களை எப்படி அவர்கள் வரவேற்பார்கள்? அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அவர் அதை பற்றி ஒன்றும் பெருசாக நினைக்கல.
3 நாட்களுக்கு பிறகு அங்கே மீன் பிடிக்க வந்தவங்க அவர்களுடைய படகுல அவர்கள் ஏறி என்ன செய்கிறாங்க அப்படின்னா அந்த தரங்கம்பாடி பகுதிக்கு அங்கே என்ன செய்கிறாங்க, கிட்டத்தட்ட 1706ஆம் வருஷம் ஜூலை மாதம் 9ஆம் தேதி அவங்க என்ன செய்கிறாங்க, தரங்கம்பாடிக்கு வந்து அவர்கள் இறங்குகிறார்கள். ஜூலை மாதம், அதாவது 1705 அவங்க கிளம்புறாங்க. 1706ஆம் ஆண்டு ஜூலை 9ஆம் தேதி இந்திய தரங்கம்பாடிக்கு வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, இறங்குறாங்க. 3 நாட்களுக்கு அவரை வரவேற்பு ஆள் இல்லை. அங்கே கடல்லே அவங்க அந்த படகுலே அந்த கப்பல்லே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீன் பிடிக்க வந்தவங்களுடைய அந்த படகில ஏறி அவர்கள் கரைக்கு வருகிறார்கள். டேனிஷ் கவர்னராக இருந்த மனுஷன் என்ன பண்றாருன்னா இவருக்கு பலவிதமான கஷ்டங்களை கொடுக்கிறார். அப்போ அன்னைக்கு இருந்தவர்கள் இங்கே வருவதற்கான இவர்கள் ஏன் வராங்க, இவங்க வரக்கூடாது என்று நினைத்ததற்கான காரணங்கள் என்று சொன்னால் அவங்களுடைய ஒரு துன்மார்க்கமான வாழ்க்கை தான் பெரிய ஒரு காரணமாக இருந்தது. அதுதான் மிகப்பெரிய காரணம் என்று அங்கே நாம் பார்க்கிறோம். இப்போ அன்னைக்கு இருந்தவர்கள் உல்லாசத்தையும் விபச்சாரங்களையும் வேசித்தனங்களையும் அருவருப்புகளையும் தங்களுடைய பதவிகளை பயன்படுத்தி வாழ்ந்ததான அந்த வாழ்க்கை தான் மிஷினரிகளை மிஷினரி பணி செய்வதற்கு நீங்கள் வரக்கூடாது என்று தடுப்பதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது. ஏன்னா வர்றவர் வந்து சும்மா ஒரு சாதாரண ஒரு வியாபாரி அல்ல, அவர் அரசரோடு கூட நேரடி தொடர்பு கொண்டவர்கள். இவங்க என்ன பண்ணினாலும் நேரடியாக அரசரை சந்தித்து இங்கே நடந்த எல்லாவற்றையும் முகமுகமாய் பேசுவதற்கும், ஏன்னா ஒரு கடிதம் அனுப்பி பேசுவதற்கும் முகமுகமாய் பேசுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்போ முகமுகமாய் நம்முடைய தவறுகள் நான் எல்லாம் சொல்லும் பொழுது அது பெரிய ஒரு ஆபத்தாய் முடிந்து விடும் என்று அஞ்சி, ஏன்னா அன்னைக்கு அவங்க வாழ்க்கை அப்படிதான் இருந்திருக்கு. அவங்க வியாபாரம் வியாபாரத்தை கவனித்தார்கள் ஒழிய தங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், உண்மை மக்களை நேசிக்கணும், இந்த மக்களுக்கு உதவி செய்யணும், உங்களுடைய வாழ்க்கை முன்னேறணுங்கிறதெல்லாம் அவங்களுடைய நோக்கம் அல்ல. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உல்லாசமாக இருந்தார்கள். கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஆடம்பரமாய் வாழ்ந்தார்கள். அதிகாரங்களை பயன்படுத்தி தங்களை பெரிய ஒரு நபராக நினைத்து அங்கே அசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ஆனால் மிஷினரிகள் அங்கே வரும்பொழுது அவர்கள் கண்டிப்பாக இந்த தகவல்கள் எல்லாம் எப்படியாவது அவர்களுக்கு தெரிய வரும், இது அரசருடைய காதுக்கு போகும், இதனால பிரச்சனை வரும், இவனுங்க வந்தாதானே பிரச்சனை, இவனுங்களை வர விடாம பண்ண வேண்டும் என்று சொல்லி பலவிதமான திட்டங்களை செய்து அவர்களை பயமுறுத்தி எப்படியாகிலும் எதிர்ப்புகளை தெரிவித்து தடை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் மிஷினரியாக வருவதை மனிதர் நான்காம் ஃப்ரெட்ரிக் அந்த மனிதர் நினைக்கல, வானத்தையும் படைத்த தேவன் நிலைத்திருந்தபடியினாலே இந்த மிரட்டல்கள் இந்த காரியங்களுக்கெல்லாம் அவங்க பயப்படாம நல்ல ஒரு விசுவாசத்தோடு கூட ஒரு தைரியத்தோடு கூட அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த இடத்திற்கு வந்தார்கள். அப்போ கப்பல்ல அவங்க டிராவல் பண்ணும்போது அவங்க கூட இருந்ததான அவங்கெல்லாம் இதை இவங்க என்ன நோக்கத்துக்காக வரான்னு கேட்கும் பொழுது அவங்க இதெல்லாம் சொன்ன பொழுது அவங்க ரொம்ப வேதனை, அதாவது கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க. இதெல்லாம் அவர் பார்த்துருந்தாலும் அவர் என்ன செய்யலை, இல்லை, கடுமையான எதிர்ப்புகள். ஏன்னா அவங்க தரை இறங்க விடாமல் தடுத்ததற்கான மிகப்பெரிய காரணம் இதுவாக தான் இருந்திருக்கிறது. ஆனால் வருகிற மிஷினரிகளை எப்படியாவது தரங்கம்பாடியில் அவங்க இறங்க விடாமல் பல இடையூறுகளை செய்வதற்கான திட்டங்கள் தீட்டப்பட்டது. ஆனால் உனக்கு விரோதமான உருவாக்குகிற திட்டங்களும் ஆயுதங்களும் வாய்க்காதே போகும் என்று வாக்கு பண்ணின கர்த்தர் அவர்கள் போட்ட திட்டங்களை எல்லாம் தவிடுபடியாக்கி எல்லாவற்றையும் ஆண்டவர் முறியடித்து இவர்களை ஆண்டவர் வெற்றிகரமாக அங்கே கொண்டு வந்து விட்டார். இப்போ அங்கே கப்பலில் வந்து எப்படியாவது அவங்க தடுத்துருன்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. அது ஒன்றும் ஆண்டவர் கிருபையினால் அங்கே நடக்கலை. ஜூலை 9ஆம் தேதி 1706ஆம் ஆண்டு காலை 10 மணிக்கு மிஷினரிகள் இருவரும் தேவ கிருபையினாலே தரங்கம்பாடியில் கால் வைத்தனர். அந்த 1706ஆம் ஆண்டு ஜூலை 9ஆம் தேதி தான் ஆண்டவர் அந்த மிஷினரிகள் அங்கே வருவதற்கு கிருபை செய்தார். அதுதான் நம்முடைய தமிழ் மக்களுக்கும் நம்முடைய இந்திய தேசத்திற்கும் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாள். இந்த நாளை நம்ம மறக்கக்கூடாது. அவங்க காலையில் 10 மணிலிருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் அந்த வெயிலில் கடற்கரையில் கால் கடுக்க அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். இன்றைக்கும் நீங்கள் தரங்கம்பாடிக்கு போனீங்கன்னா அங்கே அடிக்கக்கூடிய வெயில் மிகவும் கடுமையாக இருக்கும், தலைவலியை ஏற்படுத்தும், உடல் சோர்வை ஏற்படுத்தும். அது வந்து ஒரு பயங்கரமாக இருக்கும் அந்த வெயில். அந்த வெயிலில் காலையில் 10 மணிலிருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் கால் கடுக்க அவர்கள் காத்து கொண்டிருந்தார். ஏனென்றால் அவங்க வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்தும் கூட அவர்களை வரவேற்பதற்கோ அவர்களை அழைத்து வருவதற்கோ அங்கே ஆட்கள் யாரும் இல்லை. ஏன்னா அவங்க வர்றதை அவங்க விரும்பலையே. அங்கே வாழ்ந்து அங்கே இருந்ததான துன்மார்க்கமான கவர்னர், துன்மார்க்கமான அதிகாரிகள், விபச்சாரத்திலும் வேசித்தனத்திலும் உல்லாசமான வாழ்க்கையிலும் உழன்று அந்த சகதியில உழன்று கொண்டிருந்த அந்த மனிதர்களுக்கு இவர்கள் வருகை விரும்பாதபடினால அவர் வந்திருந்தாலும் அதை கேட்டு அஜாக்கிரதையாக அசால்ட்டாக அவங்க வரவேற்க போகாம அது இருந்தார். 4 மணிக்கு பின்னாடி அந்த இடத்தினுடைய கவர்னராக இருந்த ஜேசி ஹார்சியஸ் என்பவர் வந்து, நீங்கள் யார், எதற்காக இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று கடும் கோபமாக பேசின போது சீகன்பால் சிரித்த முகத்தோடு பொறுமையோடு கூட தன்னுடைய கையில் இருந்ததான டென்மார்க் அரசருடைய முத்திரையிடப்பட்ட அந்த கடிதத்தை காண்பித்த உடனே அவர்கள் மிஷினரிகள் இருவரும் அந்த ஊருக்குள் செல்ல அனுமதிக்கப்பட்டார்கள். பாருங்க, மிஷினரிகள் அதாவது ஒண்ணுமே தெரியாதது போல அங்க காரியங்கள் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏதோ ஒண்ணுமே அவருக்கு தெரியாம இவங்க வந்தது போலவும் இவர் போய் ஒன்றும் தெரியாத போய் பார்த்தது போலவும் நம்ம பார்க்குறோம். ஆனால் அப்படி அல்ல, எல்லாம் தெரிந்திருந்தும் ஒன்றும் தெரியாதது போல இங்கே வந்து கேட்டு உங்களுக்கு யாரு, எதுக்கு வந்திருக்கீங்க, என்னன்னு கோபமா, அது ஒரு அன்பா கூட இல்லை, கோபமா கேட்டு அதுக்கப்புறம் இவர் இதெல்லாம் அந்த அனுமதி கடிதம் அந்த முத்திரையோடு கூட அனுமதி காமிச்சதுக்கு அப்புறம்தான் தரங்கம்பாடிக்குள்ள அனுமதிக்கிறார்கள். இப்போ ஏன் அதை விரும்பலை, அதை நம்ம கவனிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில அதிகாரங்கள் இருக்கலாம், பணம் இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம், என்னதான் இருந்தாலும் துன்மார்க்கமான வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்த கூடாது. ஆண்டவருடைய பணிக்காகவும் மற்றவருடைய வாழ்க்கை முன்னேறுவதற்காக நாம் பயன்படுத்த வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆனால் இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக பார்க்கும் பொழுது ஆடம்பரங்களும் உல்லாசங்களும் நமக்குள்ளாக வந்து பெரிய கேள்விக்குறியோடு கூட நமக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் பாருங்க, மிஷினரி தாகத்தோடு கூட வந்த அந்த ரெண்டு வாலிபர்களும் எவ்வளவு பாடுகள் பட்டு மன உறுதியோடு கூட இங்கே வந்து தரங்கம்பாடியில கால் வைத்த அந்த நாள் நாம் மறக்கவே கூடாது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.